கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 3. தலைநகரின் அழைப்பு.
விதி சில சமயங்களில் விசித்திரமான விளையாட்டுகளை விளையாடும். ஒரு நொடியில் வீரனாக்கி மறுகணமே துரோகியாக்கி பார்க்கும். ஆதவனின் நிலை அப்படிதானிருந்தது. அவன் கழுத்தை உரசிய கூர்வாளின் குளிர்ச்சி அவன் சிந்தனையை உறைய வைத்தது. சுற்றிலும் சந்தேகம் கக்கும் கண்கள். இளவரசரின் உயிரை காத்தவன் என்ற எண்ணம் மறைந்து இளவரசர் மீது கை வைத்த கள்வன் என்ற பழி அவன் மீது விழும் அபாயம் சூழ்ந்தது. படகின் மீது இளவரசர் வீரராஜேந்திரர் நீரில் நனைந்த தன் பட்டாடைகளை சரி செய்தபடி எழுந்து நின்றார். அவர் கண்களில் இருந்த அதிர்ச்சி விலகி ஒரு மன்னனுக்கே உரிய ஆராயும் பார்வை குறிகொண்டது. அவர் தன் காவலர்களை ஒரு கையசைவால் தடுத்து நிறுத்தினார். வாள்கள் ஆதவனின் கழுத்திலிருந்து விலகின. ஆனால் அவனை சுற்றியிருந்த காவல் அரண் விலகவில்லை. இளவரசர் தன் பீடத்தில் பாய்ந்திருந்த அந்த நீல நிற அம்பை ஒருமுறை பார்த்தார். பின்னர் ஆதவனை நோக்கி நடந்தார். அவன் கண்களை நேலுக்கு நேலாக உற்று நோக்கினார். யார் நீ? அவர் குரலில் அதிகாரத்தின் மிடுக்கு இருந்தது. ஆனால் கோபமில்லை. ஒரு விதமான ஆழமான கேள்வி இருந்தது. ஆதவனின் தொண்டை வறண்டது. ஆயினும் அவன் குரலில் நடுக்கம் ஏற்படாமல் பார்த்து கொண்டான். என் பெயர் ஆதவன் இளவரசே, இளவரசே, இந்த நாகப்பட்டினத்து ஓடக்காரன். ஓடக்காரனா? இளவரசரின் புருவங்கள் உயர்ந்தன. ஒரு ஓடக்காரன் பனைமரத்தின் உச்சியிலிருந்து விழா பார்ப்பானோ? ஒரு பனைமரத்தின் உச்சியிலிருந்து என் படகின் மீது பாய்ந்து என்னை கடலில் தள்ளுவானோ? நான் உங்களை தள்ளவில்லை இளவரசே, உங்களை காக்கவே பாய்ந்தேன். ஆதவன் அவசரமாக மறுத்தான். அவன் விரல் எதிரே இருந்த பாழடைந்த சத்திரத்தை நோக்கி நீண்டது. அங்கே அந்த சத்திரத்தின் மாடியிலிருந்து உங்களை கொல்ல ஒருவன் குறிவைத்தான். அவனிடம் நஞ்சு தடவிய குருவில் இருந்தது. நான் கத்தினால் என் குரல் உங்களை எட்டுவதற்குள் அவன் அம்பு உங்களை தாக்கியிருக்கும். உங்களின் கவனத்தை திருப்பவும் கொலையாளியின் குறியை தவிர வைக்கவும் வேறு வழி எனக்கு தெரியவில்லை. காவல் தலைவன் குறுக்கிட்டான். பொய் சொல்கிறான் இளவரசே, இவனே அந்த சதியின் ஒரு பகுதியாக இருக்கலாம். இவன் கவனத்தை ஈர்க்க இன்னொருவன் தாக்குவது போல நாடகமாடியிருக்கலாம். இளவரசர் அமைதியாக இருந்தார். அவர் பார்வை மீண்டும் ஆதவனின் கண்களை துளைத்தது. அந்த கண்களில் அச்சம் இருந்தது. ஆனால் கபடமில்லை என்பதை இளவரசரின் அனுபவம் உணர்த்தியது. அப்படியானால் அந்த கொலையாளி எங்கே? நீ பார்த்தாயா? அவன் தப்பிவிட்டான் இளவரசே. இந்த குழப்பத்தை பயன்படுத்தி அவன் மறைந்து விட்டான். இளவரசர் ஒரு கணம் ஆழ்ந்து யோசித்தார். பிறகு காவல் தலைவனிடம் திரும்பினார். சேனாபதி மார்த்தாண்டா, இந்த இளைஞனை கைது செய். ஆனால் இவனை சித்திரவதை செய்ய வேண்டாம். இவனிடம் ஆயுதங்கள் ஏதுமில்லை. இவன் சொல்வதில் உண்மை இருக்கிறதா என்பதை நாம் விசாரிக்க வேண்டும்.
அந்த சத்திரத்தை சுற்றி வளைத்து அங்குலம் அங்குலமாக சோதனையிடுங்கள். தப்பிச் சென்ற அந்த நிழலை எப்படியாவது பிடித்தாக வேண்டும். ஆணை இளவரசே என்று தலைவணங்கிய சேனாபதி மார்த்தாண்டன் ஆதவனை நோக்கி திரும்பினார். மார்த்தாண்டன் ராஜேந்திர சோழனின் எண்ணற்ற போர்க்களங்களைக் கண்ட ஒரு பழுத்த வீரர். 50 தாண்டிய வயது, நரைகலந்த மீசை, ஆனால் இரும்பை உருக்கி வார்த்தது போன்ற உடல்வாகு. அவர் பார்வை கூர்மையாகவும் அதே சமயம் நியாயத்தின் பக்கம் நிற்கும் ஒரு நேர்மையுடனும் இருந்தது. அவர் ஆதவனை ஒரு முறை மேலும் கீழுமாக பார்த்தார். ஆதவனின் கைகள் பின்னால் கட்டப்பட்டன. படகு கரை சேர்ந்ததும் மக்கள் ஆரவாரத்துடன் இளவரசரை வரவேற்றனர். ஆனால் ஆதவனையோ ஒரு பெரும் குற்றவாளியைப் போல இழுத்துச் சென்றனர். கூடியிருந்த கூட்டத்தில் செழியனின் முகத்தில் ஒரு குரூரமான புன்னகை தோன்றி மறைந்ததை ஆதவன் கவனிக்க தவறவில்லை. நல்லதாக முடிந்தது. இனி இவன் சிறையில் கிடந்து மடிவான் என்ற எண்ணம் அவன் முகத்தில் தெரிந்தது. அன்றிரவு ஆதவன் நாகப்பட்டினத்து சிறைச்சாலையின் ஒரு இருட்டறையில் அடைக்கப்பட்டான். கற்சுவர்களும் ஒரு சிறிய சாளரமும் மட்டுமே அவனுக்கு துணை. அந்த சாளரத்தின் வழியே தெரிந்த நிலவின் கீற்று அவன் கையிலிருந்த அந்த வெண்முத்தை நினைவுபடுத்தியது. அந்த முத்தால் வந்த வினை இதுதானா? மறுநாள் காலை சிறைக்கதவு திறக்கும் ஓசை கேட்டது. சேனாபதி மார்த்தாண்டன் உள்ளே வந்தார். அவர் கையில் ஒரு கிண்ணத்தில் கஞ்சியும் ஒரு சிறிய ஓலைக்குறிப்பும் இருந்தன. இதை சாப்பிடு என்றார் மிதமான குரலில். ஆதவன் அவரை நிமிர்ந்து பார்த்தான். நான் நிரபராதி சேனாபதியாரே. மார்த்தாண்டன் ஒரு சிறிய புன்னகையை உதிர்த்தார். ஒரு வீரன் தான் நிரபராதி என்று சொல்லிக் கொண்டிருக்க மாட்டான், அதை நிரூபிப்பான். அவர் தொடர்ந்தார். நீ சொன்ன அந்த சத்திரத்தின் மாடியை நாங்கள் சோதனையிட்டோம். அங்கே ஒருவன் அவசரமாக விட்டுச் சென்ற ஒரு சிறிய பை கிடைத்தது. அதில் பாண்டிய நாட்டின் முத்திரை பலித்த சில செப்பு காசுகளும் தென்பாண்டி சீமையில் மட்டும் கிடைக்கும் ஒரு வகை அரிய விஷச்செடியின் உலர்ந்த வேரும் இருந்தன. ஆதவனின் கண்கள் வியப்பால் விரிந்தன. மேலும் மார்த்தாண்டன் தொடர்ந்தார். நீ பனைமரத்திலிருந்து குதித்ததை கரையோரம் இருந்த எங்கள் ஒற்றர்கள் சிலர் கவனித்திருக்கிறார்கள். நீ குதித்த நொடிக்கும் அம்பு பாய்ந்த நொடிக்கும் இடையே இருந்த கால இடைவெளியை கணக்கிட்டால் நீ சொல்வது உண்மையாகவே வாய்ப்புகள் அதிகம். நீ குதித்ததால் ஏற்பட்ட அதிர்ச்சியில்தான் கொலையாளியின் குறி தவறியிருக்கிறது. ஆதவனின் இதயத்தில் ஒரு சிறு நிம்மதி பெருமூச்சு எழுந்தது. ஆனால் இது மட்டும் போதாது என்றார் மார்த்தாண்டன். இது வெறும் அனுமானம்தான். உன்னை நிரபராதி என இளவரசர் ஏற்க வேண்டும். அந்த கொலையாளி யார், அவனை அனுப்பியது யார் என்பதை கண்டறிய வேண்டும். அதுவரை நீ எங்கள் பாதுகாப்பில் இங்கேதான் இருக்க வேண்டும். அடுத்த 2 நாட்கள் ஆதவனுக்கு நரகமாக இருந்தன. விசாரணை என்ற பெயரில் பல அதிகாரிகள் வந்து அவனிடம் கேள்விகளால் துளைத்தெடுத்தனர். அவன் பிறப்பு, அவன் தந்தை, அவன் நண்பர்கள், அவன் எதிரிகள் என அனைத்தையும் தோண்டித் துருவினர். செழியனுடனான அவன் மோதல் பற்றியும் கேள்வி எழுப்பப்பட்டது. ஆதவன் உண்மையை மட்டுமே பேசினான். மூன்றாம் நாள் இரவு ஆதவன் உறக்கமும் விழிப்புமாக இருந்தபோது சேனாபதி மார்த்தாண்டன் மீண்டும் வந்தார்.
இம்முறை அவர் முகத்தில் ஒருவிதமான தீவிரம் தெரிந்தது. ஆதவா, உன்னுடன் பேச வேண்டும், தனியாக. அவர் ஆதவனை சிறையின் மற்றொரு அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே சுடர் விளக்கொளியில் ஒரு வரைபடம் விரிக்கப்பட்டிருந்தது. இளவரசருக்கு எதிராக இந்த சதி சாதாரணமானதல்ல என்றார் மார்த்தாண்டன். இதை இயக்கியிருப்பது பாண்டிய நாட்டிலிருந்து வந்த சதிகாரர்கள் என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. ராஜேந்திர சோழரின் விஜயத்தால் தங்கள் சிம்ஹாசனத்தை இழந்த பாண்டியர்கள் சோழ அரசுக்குள் குழப்பத்தை விளைவிக்க முயல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உள்ளூரில் யாரோ உதவி செய்கிறார்கள். அந்த உள்ளூர் துரோகி யார் என்று தெரியவில்லை. ஆதவன் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். மார்த்தாண்டன் அவன் கண்களை நேராக பார்த்தார். ஆதவா, உன் திறமையைப் பற்றி நான் கேள்விப்பட்டேன். கடலில் நீ ஒரு மீனைப் போன்றவன் என்கிறார்கள். ஒரு பாறை இடுக்கில் ஒளிந்திருக்கும் கணவாயை கூட உன் கண்கள் கண்டறிந்துவிடும் என்கிறார்கள். பனைமர உச்சியிலிருந்து ஒரு கொலையாளியின் கையிலிருந்த சிறு வில்லை கண்ட உன் பார்வை கூர்மை என்னை வியக்க வைக்கிறது. அவர் ஒரு கணம் நிறுத்தி, உன்னை போன்ற ஒருவன்தான் எங்களுக்கு தேவை என்றார். ஆதவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன சொல்கிறீர்கள்? மார்த்தாண்டன், நீ நிரபராதி என்பதை நான் நம்புகிறேன். இளவரசரிடமும் இதை நான் எடுத்துரைத்திருக்கிறேன். அவர் உன்னை விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன். என்ன நிபந்தனை? மார்த்தாண்டனின் குரல் தீர்க்கமாக ஒலித்தது. நீ இனி நாகப்பட்டினத்து ஓடக்காரன் அல்ல. நீ இனி சோழ பேரரசின் ஒரு சேவகன். நீ என்னுடன் தலைநகர் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வரவேண்டும். ஆதவனால் தான் காதுகளையே நம்ப முடியவில்லை. கங்கை கொண்ட சோழபுரமா? மாமன்னர் ராஜேந்திர சோழர் வாழும் அந்த பெருநகரத்திற்கா? அவன் கனவிலும் நினைக்காத ஒன்று. தலைநகரில் உனக்கு மிக கடுமையான பயிற்சிகள் நடைபெறும். உன் திறமைகள் அனைத்தும் சோதிக்கப்பட்டு மெருகேற்றப்படும். சோழ தேசத்திற்காக உன் உயிரையும் கொடுக்க நீ தயாராக இருந்தால் சரித்திரத்தில் உன் பெயரும் இடம்பெற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆதவனின் உடல் சிலிர்த்தது. அவன் கண்முன் துறைமுகத்தில் நின்ற அந்த புலிச்சின்னம் பதித்த கப்பல்கள் மீண்டும் தோன்றின. அவன் தந்தை அடைய நினைத்த அந்த வீரம் நிறைந்த வாழ்க்கை இப்போது அவன் வாசற்கதவை தட்டுகிறது. அவமானத்திலிருந்தும் வறுமையிலிருந்தும் விடுபட ஒரு மாபெரும் வாய்ப்பு. நான் தயார் சேனாபதியாரே என்றான் ஆதவன். அவன் குரலிலிருந்த உறுதியைக் கண்டு மார்த்தாண்டனே திகைந்தார். நல்லது, ஆனால் ஒன்று நினைவில் இருக்கட்டும். இந்த அழைப்பு உனக்கு ஒரு கௌரவம் மட்டுமல்ல, ஒரு பெரும் பொறுப்பும் கூட. நீ கங்கை கொண்ட சோழபுரம் செல்வது ஒரு ரகசியமாக வைக்கப்படும். நீ சிறையிலிருந்து தப்பிச் சென்றதாகவோ அல்லது கொல்லப்பட்டதாகவோ ஒரு செய்தி பரப்பப்படும். அப்போதுதான் உன்னை ஆபத்தில் சிக்க வைத்த உன் எதிரிகள் நிம்மதியாக இருப்பார்கள். நாமும் அவர்களை கண்காணிக்க முடியும். மறுநாள் விடியற்காலையில் நாகப்பட்டினம் உறங்கிக் கொண்டிருந்தபோது ஆதவன் ஒரு கைதியாக அல்லாமல் சேனாபதி மார்த்தாண்டனின் நம்பிக்கைக்குரியவனாக ஒரு ரகசிய வழியே சிறையிலிருந்து வெளியேற்றப்பட்டான்.
அவன் பயணத்திற்கு முன் மார்த்தாண்டன் அவனிடம் ஒரு சிறிய பையை கொடுத்தார். மாணிக்கவாசகச் செட்டியார் இதை உன்னிடம் சேர்க்க சொன்னார் என்றார். ஆதவன் பிரித்து பார்த்தான். உள்ளே அந்த வெண்முத்து, கூடவே அந்த முத்தின் மதிப்பில் ஒரு பெரும் பங்கு பொற்காசுகளும் இருந்தன. ஆதவன் செட்டியாரின் நேர்மையை எண்ணி வியந்தான். அவன் அந்த காசுகளை மார்த்தாண்டனிடம் நீட்டினான். சேனாபதியாரே, இதை என் குடிசை இருந்த இடத்தில் வாழும் ஏழை மீனவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். இந்த முத்து மட்டும் என்னுடன் இருக்கட்டும். இது கடல் அன்னை எனக்கு அளித்த நம்பிக்கை. மார்த்தாண்டன் அவன் பரந்த மனதைக் கண்டு புன்னகைத்தார். நிச்சயமாக. குதிரைகள் பூட்டிய ஒரு மூடிய வண்டியில் ஆதவன் ஏற்றப்பட்டான். வண்டி வடக்கை நோக்கி சோழர்களின் பெருமை மிகு தலைநகரமான கங்கை கொண்ட சோழபுரத்தை நோக்கி பயணத்தை தொடங்கியது. தன் பிறந்த மண்ணையும் தனக்கு வாழ்வழித்த கடலையும் முதன்முறையாக பிரியப் போகிறோம் என்ற ஒரு சிறு சோகம் அவன் மனதில் இருந்தாலும், ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது என்ற பெருமிதமும் எதிர்பார்ப்பும் நெஞ்சை நிறைத்தது. நாகப்பட்டினத்து அலைகளின் தாலாட்டில் வளர்ந்த ஆதவனின் வாழ்க்கை இப்போது கங்கையின் நீரால் புனிதப்படுத்தப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரத்தின் ராஜபாட்டைகளில் பயணிக்கத் தயாரானது. இது வெறும் இடமாற்றம் அல்ல, ஒரு சாதாரண ஓடக்காரன் சரித்திரத்தின் நாயகனாகும் பயணத்தின் முதல் படி. இது தலைநகரின் அழைப்பு.
கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 4. கங்கை கொண்ட சோழபுரம்.
கடலோர மணலின் மென்மையையும் உப்பின் மணத்தையும் மட்டுமே அறிந்திருந்த ஆதவனின் பயணம் சோழ மண்டலத்தின் பசுமையான இதயப் பகுதிக்குள் நுழைந்தது. காவிரி பாயும் வளமான நிலங்கள், கண்ணுக்கெட்டிய தூரம் வரை விரிந்திருந்த நெல் வயல்கள், தென்னந்தோப்புகள், வாழைத் தோட்டங்கள் என அவன் இதுவரை கண்டிராத ஒரு புதிய உலகை அந்த மூடிய வண்டியின் சிறிய துளைகளின் வழியே கண்டான். ஒவ்வொரு சிற்றூரையும் கடக்கும்போதும் மக்கள் தங்கள் பணிகளில் ஈடுபட்டிருப்பதும் கோயில்களில் வழிபாடுகள் நடப்பதும் சோழ தேசத்தின் அமைதியான வளமான வாழ்விற்குச் சான்றாயிருந்தன. 7 நாட்கள் நீண்ட பயணம். சேனாபதி மார்த்தாண்டன் அவனுடன் அதிகம் பேசவில்லை. ஆனால் ஒவ்வொரு வேளையும் அவனுக்கு உணவளிக்கும் போதும் அவர் கண்கள் ஆதவனை எடை போடுவதை அவன் உணர்ந்தான். இது ஒரு சோதனை பயணம். ஒரு புதிய சூழலுக்கு இந்த கடலோடி எப்படி தன்னை தகவமைத்துக் கொள்கிறான் என்பதை அவர் அளவிடுகிறார் என்பது ஆதவனுக்கு புரிந்தது. அவனும் தன் பங்குக்கு தேவையற்ற கேள்விகள் கேட்காமல் ஒரு தேர்ந்த வீரனுக்குரிய அமைதியை கடைபிடித்தான். 8ஆம் நாள் காலை வண்டி நின்றது. வெளியே மார்த்தாண்டனின் கம்பீரமான குரல் கேட்டது. ஆதவா, வெளியே வா. ஆதவன் வண்டியிலிருந்து இறங்கியபோது ஒரு கணம் அவன் கண்கள் கூசி இதயம் ஒரு துடிப்பை தவறவிட்டது. அவன் முன் விரிந்து கிடந்தது அவன் கற்பனையையும் தாண்டிய ஒரு பிரம்மாண்டம். கங்கை கொண்ட சோழபுரம், சோழ பேரரசின் புதிய தலைநகரம். ராஜேந்திர சோழன் கங்கை வரை சென்று பெற்ற வெற்றியின் சின்னமாக தன் தந்தையின் தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு நிகராக எழுப்பிய ஒரு பெருநகரம்.
அவர்கள் நின்று கொண்டிருந்தது நகரத்தின் வடக்கு வாசலுக்கு வெளியே. வானுயர ஓங்கி நின்ற அந்த நுழைவு வாயில் ஒரு மலையை பெயர்த்து வைத்தது போல இருந்தது. அதன் மீது செதுக்கப்பட்டிருந்த சிற்பங்கள் சோழர்களின் வீர வரலாற்றை கதைகளாகச் சொல்லின. அந்த வாசலை கடந்து உள்ளே சென்றால் அகன்ற ராஜபாட்டைகள் சதுர வடிவில் நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருந்தன. தெருவின் இருமரங்கிலும் பல அடுக்குகள் கொண்ட மாளிகைகள், வணிகர்களின் அங்காடிகள், படைவீரர்களுக்கான குடியிருப்புகள் என நகரம் ஒரு திட்டமிட்ட வரைபடத்தைப் போல கச்சிதமாக இருந்தது. ஆனால் அனைத்தையும் மிஞ்சிய ஒரு அற்புதம் நகரத்தின் மையத்தில் வானை பிளந்து கொண்டு நின்றது. கங்கை கொண்ட சோழீச்சரம். அந்த மாபெரும் கோயில் வெறும் வழிபாட்டுத் தலமல்ல. அது ராஜேந்திர சோழனின் ஆணவத்தின் சின்னமல்ல, அசைக்க முடியாத தன்னம்பிக்கையின் சின்னம். அதன் பிரம்மாண்டமான கோபுரம் சோழ பேரரசின் புகழை தாங்கி நிற்பது போல தோன்றியது. ஆதவன் தன் வாழ்நாளில் கண்ட நாகையின் கோபுரங்கள் எல்லாம் இதன் முன் குழந்தைகளாக தெரிந்தன. பிரமிக்கிறாயா? மார்த்தாண்டனின் குரல் அவன் சிந்தனையை கலைத்தது. ஆதவன் மெல்ல தலையசைத்தான். அவனால் பேச முடியவில்லை. வார்த்தைகள் தொண்டையில் சிக்கிக் கொண்டன. இதுதான் நம் பெருமை. இந்த நகரத்தின் ஒவ்வொரு கல்லும் கங்கை நீரால் புனிதப்படுத்தப்பட்டது. இங்கே வீசும் காற்றில் கூட நம் வீரர்களின் தியாகமும் மன்னரின் பெருங்கனவும் கலந்திருக்கிறது. இனி இதுதான் உன் உலகம் என்றார் மார்த்தாண்டன். அவர்கள் நகரத்தின் ஒரு பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அது சோழர்களின் சிறப்பு பயிற்சி கூடம் அமைந்திருந்த இடம். அங்கே நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வாள் பயிற்சி, வில் பயிற்சி, மற்போர் என பல்வேறு பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்தன. அவர்கள் உடலில் இருந்து வழிந்த வியர்வையும் ஆயுதங்கள் மோதும் ஓசையும் வீரத்தின் மொழியை பேசின. அவர்கள் அனைவரும் சோழ தேசத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உயர்குடி இளைஞர்கள், படைத்தலைவர்களின் மகன்கள், குறுநில மன்னர்களின் வாரிசுகள். அவர்களுக்கு நடுவே சாதாரண ஓடக்காரனின் உடையில் நின்ற ஆதவன் ஒரு தனி தீவைப் போல உணர்ந்தான். அவன் வருகையை அங்கிருந்தவர்கள் ஏளன பார்வையுடன் நோக்கினர். குறிப்பாக பட்டு ஆடைகள் அணிந்து தன் இடுப்பில் விலையுயர்ந்த உரை போட்ட வாளுடன் நின்றிருந்த ஒரு இளைஞனின் பார்வை ஆதவனின் மீது குத்திட்டு நின்றது. அவன்தான் வீரசேகரன். சேனாபதி மார்த்தாண்டனுக்கு அடுத்த நிலையில் இருக்கும் மற்றொரு படைத்தலைவரான இராஜசிம்மரின் ஒரே மகன். அவன் பார்வையில் அப்பட்டமான அகந்தையும் பிறரை மட்டம் தட்டும் குணமும் தெரிந்தன. மார்த்தாண்டன் அங்கிருந்த முதன்மை பயிற்சினரான ஆச்சாரியர் வைரநாதரிடம் ஆதவனை அழைத்துச் சென்றார். வைரநாதர் போர்க்கலையின் இலக்கணம். 60 வயதை கடந்திருந்தாலும் அவர் உடற்கட்டு இளைஞர்களுக்குச் சவால் விடும் வகையில் இருந்தது. அவர் கண்கள் ஒருவனின் உள்ளத்தை ஊடுருவி பார்க்கும் சக்தி கொண்டவை. ஆச்சாரியரே, இவன் ஆதவன், நாகப்பட்டினத்திலிருந்து வருகிறான். மன்னரின் சிறப்பு ஆணைப்படி இவனும் நம் பயிற்சிக் கூடத்தில் இணைக்கப்படுகிறான் என்றார் மார்த்தாண்டன்.
வைரநாதர் ஆதவனை ஏற இறங்க பார்த்தார். கடலோடியா? இங்கே என்ன செய்யப் போகிறான்? மீன் பிடிக்கவா என்று கேட்டார். அவர் குரலில் லேசான கேலி இருந்தது. அங்கிருந்த மற்ற இளைஞர்கள் மெல்ல சிரிக்கத் தொடங்கினர். வீரசேகரனின் சிரிப்புதான் உரக்க ஒலித்தது. மார்த்தாண்டன் நிதானமாக பதிலளித்தார். ஆழ்கடலில் மூச்சடக்கி முத்தெடுப்பவனால் போர்க்களத்தில் எதிரியின் மூச்சை அடக்க முடியாதா என்ன? இவனிடம் திறமை இருக்கிறது. அதை உரசிப் பார்க்கும் பொறுப்பு உங்களுடையது. வைரநாதர் ஒரு கணம் யோசித்து, சரி, முதலில் இவன் பகுதி என்னவென்று பார்ப்போம். வீரசேகரா, இவனிடம் ஒரு மற்போர் செய்து இவன் பலத்தை சோதித்துச் சொல் என்றார். வீரசேகரனுக்கு இது தேடி வந்த வாய்ப்பு. அவன் முகத்தில் கூரூர புன்னகை படர்ந்தது. கட்டளையிடுங்கள் ஆச்சாரியரே, இந்த கடற்புழுவை எப்படி நசுக்குவது என்று காட்டுகிறேன். ஆதவனின் இரத்தம் மீண்டும் சூடேறியது. ஆனால் இது நாகை சந்தை அல்ல, இது கங்கை கொண்ட சோழபுரம். இங்கே கோபத்தை விட நிதானமே வெல்லும் என்பதை அவன் உணர்ந்திருந்தான். அவன் அமைதியாக மற்போர்க்களத்தில் இறங்கினான். வீரசேகரன் நன்கு பயிற்சி பெற்றவன். அவன் உடல் வலிமையாக இருந்தது. ஆனால் அவன் பலமோ பயிற்சிக் கூடத்தில் வளர்க்கப்பட்ட பலம். ஆதவனின் பலமோ இயற்கையோடு கடலின் சீற்றத்தோடு போராடி வளர்ந்த பலம். அது வேறு ரகம். போர் தொடங்கியது. வீரசேகரன் கர்ஜித்தபடி ஆதவன் மீது பாய்ந்தான். அவன் நோக்கம் முதல் அடியிலேயே ஆதவனை வீழ்த்தி அவனை அவமானப்படுத்த வேண்டும் என்பதுதான். ஆனால் ஆதவன் ஒரு மீனைப் போல வழுக்கி அவன் பிடியிலிருந்து நழுவினான். வீரசேகரனின் பலம் முழுவதும் வீணாக அவன் தள்ளாடினான். கூட்டத்தில் மீண்டும் சிரிப்பொலி. வீரசேகரனின் முகம் அவமானத்தில் சிவந்தது. மீண்டும் மீண்டும் தாக்கினான். ஒவ்வொரு முறையும் ஆதவன் அவன் தாக்குதலை நேரடியாக எதிர்கொள்ளவில்லை. மாறாக அவன் பலத்தையே அவனுக்கு எதிராகத் திருப்பினான். அவன் வேகத்தையும் உடல் நெகிழ்வையும் கண்டு ஆச்சாரியர் வைரநாதரின் புருவங்கள் வியப்பில் உயர்ந்தன. இறுதியாக ஆத்திரத்தில் தன் முழு பலத்தையும் திரட்டி ஆதவனை தாக்க வந்த வீரசேகரனின் காலை தன் காலாலேயே லாவகமாக வாரிவிட்டான் ஆதவன். நிலைதடுமாறிய வீரசேகரன் பொத்தென்று புழுதியில் விழுந்தான். பயிற்சிக் கூடம் முழுவதும் ஒரு கணம் நிசப்தம் நிலவியது. பின்னர் அடக்க முடியாத சிரிப்பொலி எழுந்தது. தன்னை ஒரு கடற்புழு என்று ஏளனம் செய்தவன் இப்போது தன் காலடியில் புழுதியில் புரள்வதைக் கண்டபோது ஆதவனின் மனதில் ஒரு சிறு திருப்தி. ஆனால் அவன் முகத்தில் எந்த பாவத்தையும் காட்டவில்லை. வீரசேகரன் அவமானத்தால் குமுறி எழுந்தான். தன் இடுப்பிலிருந்த வாளை உருவப் போனான். நிறுத்து என்று சிம்ம கர்ஜனை செய்தார் வைரநாதர். மற்போரில் ஆயுதத்திற்கு இடமில்லை. வீரசேகரா, நீ தோற்றுவிட்டாய். தோல்வியை ஒப்புக்கொள்வதுதான் உண்மையான வீரனுக்கு அழகு. வீரசேகரன் ஆதவனை எரித்துவிடும் பார்வையுடன் பார்த்தான். அவன் கண்களிலிருந்த வன்மம் செழியனின் கண்களை விட 100 மடங்கு கொடியதாக இருந்தது.
இந்த அவமானத்தை அவன் வாழ்நாளில் மறக்க மாட்டான். ஆதவனுக்கு தலைநகரில் முதல் நாளிலேயே ஒரு சக்தி வாய்ந்த எதிரி உருவாகியிருந்தான். மார்த்தாண்டன் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை. அவர் எதிர்பார்த்தது போல நடந்திருந்தது. அவர் வைரநாதரிடம், இப்போது என்ன சொல்கிறீர்கள் ஆச்சாரியரே என்றார். வைரநாதர் ஆதவனின் அருகே வந்தார். அவன் தோளை தட்டினார். இவனில் ஏதோ இருக்கிறது. பலம் மட்டுமல்ல, புத்தியும் இருக்கிறது. கடல் இவனுக்கு போர்க்கலையின் முதல் பாடத்தை கற்றுத் தந்திருக்கிறது. மீதி பாடங்களை நான் கற்றுத்தருகிறேன் என்றார். அன்றிலிருந்து ஆதவனின் புதிய வாழ்க்கை தொடங்கியது. அதிகாலை துயிலெழுந்து நள்ளிரவு வரை ஓயாத பயிற்சி. வாழ்வீச்சு, வேல் எறிதல், குதிரை ஏற்றம், வில்வித்தை என அனைத்தையும் அவன் ஒரு வெறியுடன் கற்றான். அவன் உடல் வலியில் முனகியது. ஆனால் அவன் உள்ளம் ஒவ்வொரு நாளும் வலிமையடைந்தது. அவன் தங்குவதற்கு மற்ற வீரர்களுடன் ஒரு கூடம் ஒதுக்கப்பட்டது. அங்கே வீரசேகரனும் அவன் நண்பர்களும் அவனுக்கு பல தொல்லைகளை கொடுத்தனர். அவனை பரதவன் என்றும் ஓடக்காரன் என்றும் இழிவாக பேசி ஒதுக்கினர். ஆனால் ஆதவன் எதற்கும் கலங்கவில்லை. அவர்களின் ஏளன பேச்சுகள் அவன் கற்க வேண்டும் என்ற வெறியை அதிகப்படுத்தினவே தவிர குறைக்கவில்லை. அவன் தனிமை அவனுக்கு ஒரு வரமானது. ஓய்வு நேரங்களில் அவன் கங்கை கொண்ட சோழீச்சரம் கோயிலுக்குச் செல்வான். அதன் பிரம்மாண்டமான அமைதி அவன் மனதை சாந்தப்படுத்தும். அதன் சுவர்களில் செதுக்கப்பட்டிருந்த சிற்பங்கள் அவனிடம் கதைகள் பேசும். கங்கை வெற்றியும் கடார வெற்றியும் அங்கே கல்வெட்டுகளாகவும் சிற்பங்களாகவும் பதிந்திருந்தன. அவற்றை படிக்கும்போதும் பார்க்கும்போதும் அவன் ஒரு மாபெரும் சரித்திரத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்தான். அப்படியான ஒரு மாலை பொழுதில்தான் அவன் அவளை பார்த்தாள். கோயிலின் வைத்தியசாலை பகுதியில் மூலிகைகளை ஆராய்ந்து கொண்டிருந்தாள் அவள். அவள் பெயர் முல்லை. அரண்மனை தலைமை மருத்துவர் ஆரியப்பட்டரின் ஒரே மகள். அவள் முகத்தில் நிலவின் குளிர்ச்சியும் அறிவின் பிரகாசமும் ஒருங்கே இருந்தன. அவள் விரல்கள் ஒரு வீணையை மீட்டுவது போல அந்த மூலிகைச் செடிகளை மென்மையாக வருடிக் கொண்டிருந்தன. அவள் கவனம் முழுவதும் அந்தச் செடிகளின் மீதே இருந்தது. ஆதவன் ஒரு கணம் அந்த இடத்திலேயே திகைத்து நின்றான். அவன் வாழ்வில் முதன்முறையாக கடலைத் தவிர வேறு ஒன்று அவன் மனதை இத்தனை ஆழமாக பாதித்தது. அவன் அவனையே பார்த்து கொண்டிருப்பதை அவள் தோழி கவனித்து விட்டாள். அவள் முல்லையின் காதில் ஏதோ ஓத முல்லை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண்கள் ஆதவனின் கண்களை ஒரு நொடி சந்தித்தன. அந்த ஒரு நொடியில் 1000 வார்த்தைகள் பேசப்பட்டது போல ஒரு பிரமை. முல்லையின் கன்னங்களில் செம்மை படர அவள் பார்வையை திருப்பிக் கொண்டு உள்ளே சென்று விட்டாள். ஆதவன் அங்கேயே நின்றான். அவன் இதயத்தில் அதுவரை அவன் உணராத ஒரு புதிய உணர்வு ஒரு மெல்லிய பூவாக மலர்ந்தது. தலைநகரம் அவனுக்கு எதிரிகளை மட்டும் தரவில்லை, ஒரு தேவதையையும் தந்திருக்கிறது என்பதை அவன் அப்போது உணரத் தொடங்கினான். கங்கை கொண்ட சோழபுரம் ஆதவனின் வாழ்க்கையை எல்லா விதத்திலும் மாற்றத் தொடங்கியிருந்தது. இங்கே போர்க்களம் மட்டுமல்ல, ஒரு பூங்காவனமும் அவனுக்காக காத்திருந்தது.